அட்சய லக்ன பத்ததி என்ற ஜோதிடத்தை அட்சய பாத்திரத்தில் அள்ளி அள்ளி வழங்கிய குருஜி pothuvudaimoorrthy sir அவர்களுக்கு எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி. நான் வேளாண்மை துறையில் டெப்டி டைரக்டராக ஒர்க் பண்ணி கடந்த பிப்ரவரி மாதம் ரிட்டையர்ட் ஃப்ரம் சர்வீஸ். எங்களுக்கு சொந்த ஊர் கோவில்பட்டி. எங்கள் குடும்பம் எல்லாமே பரம்பரையாக ஜாதகம் பார்த்த குடும்பம். அப்போது நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்ததுனால அந்த ஜாதகம் படிக்கிறதுல அவ்வளோ ஆர்வம் காட்டலை, அதை தெரிஞ்சிக்கவும் இல்லை இது நாள் வரைக்கும். அப்போ கடந்த மாதம் நான் சொந்த ஊருக்கு கோவில்பட்டி போயிருந்தப்போ என் வீட்டுக்கு எதிர் வீட்டில் உள்ள திரு பாபு என்ற ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் சூப்பரண்டாக வேலை பார்க்குறவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் எனக்கு நண்பர். அவர் சொன்னார், சார் நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லி சொன்னார். அவரோட உந்துதலின் பேரில் ஜாதகத்தை கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வந்தது. அப்போ இந்த ஆன்லைனில் நான் ஜாயின் பண்ணேன் சார். திருக்குறளில் சொல்லியிருக்கிற மாதிரி, அதாவது அணுவை துளைத்து அதில் எழுகடலை புகுத்தி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொன்னது மாதிரி pothuvudaimoorrthy sir டெடிக்கேட்டடாக சர்வீஸ் பண்ணி பழைய ஏடுகளெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அதில் உள்ள கருத்துக்களை உள்வாங்கி ஒரு எளிய பாமர மக்கள் கூட புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எளிமைப்படுத்தி அதை கணினிமயமாக்கி ஆன்லைனில் பயிற்சி கொடுப்பது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதில் முதல் முதல் நாள் கிளாஸ் எடுத்த சிம்மம் ரங்கநாதன் சார் மிக அருமையாக தெள்ள தெளிவாக எல்லாரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் மிக மிக எளிய நடையில் சொன்ன விவரங்கள் ரொம்பவும் என்னை ஈர்ப்பு கிடைத்தது. மனசுக்கு உள்வாங்குற அளவுக்கு அவர் சொன்னார். இதே மாதிரி doctor Shanthi Devi ma'am, Sathyanarayanan sir, doctor Santhakumar sir, ராம்நாடுலேருந்து எடுத்த சார், அவங்களும் கூட அவங்க ப்ரெசென்ட் பண்ண விதம் ரொம்பவும் அருமையாக இருந்தது. நல்ல மனசுக்கு புரிஞ்சுது. இப்போ இதை உள்வாங்கி நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு மிகவும் எளிமையான நடையில் அழகாக பயிற்சி கொடுத்தார்கள். pothuvudaimoorrthy சாரை பற்றி சொல்லணும்னா, அவர் இப்போ நாங்கள் தூத்துக்குடியில் தான் முத்து எடுக்கிறதா சொல்லுவாங்க. சார் வேதாரண்யம் கடற்கரையிலேயே முத்து எடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு கடல் அளவுக்கு உள்ள சப்ஜெக்டை எடுத்து அதில் உள்ள கருத்துக்களை, சாராம்சத்தை தெளிவாக விளக்கி கூறியிருக்கிறார்கள். இன்னைக்கு காலையில் கூட பேசினாங்க சாரு. அதாவது தன்னைத்தானே புரிந்து கொள்ளணும், அதாவது யாரை பற்றி புறம் கூறாமை, இதை பற்றியெல்லாம் வந்து அழகாக சொன்னாங்க சார். ஏன்னா நான் டிபார்ட்மெண்ட் சர்வீஸில் இருந்தேன் சொல்லிட்டேன், ஒரு grade B officer and above எல்லா ஆஃபீஸர்ஸ்க்குமே வந்து செல்ஃப் அசஸ்மெண்ட்னு ஒன்று கேட்பாங்க. அதில் என்னென்னா, நீங்கள் வந்து இது வரைக்கும் ஸ்கீமில் என்ன பண்ணியிருக்கீங்க, பாசிட்டிவாக என்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்கன்னு இந்த மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி தன்னைத்தானே உணர்ந்து கொண்டால்தான் பிறரது செயல்கள் நமக்கு வந்து நல்லா புரியும், நமக்கு அது நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதை உள்வாங்கி சார் சொன்ன கருத்துக்களின்படி இது நாள் வரை சொல்லிக் கொடுத்த பாடங்களை திரும்ப திரும்ப பயின்று வருகிறோம். இது வந்து இதன் மூலம் நமக்கும் பிரயோஜனம், நம்ம குடும்பத்துக்கும் பிரயோஜனம், நம்ம சமுதாயத்துக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இது சம்பந்தமாக எங்களுக்கு உள்ள கோச்சு திரு வீரபாண்டி வேல்முருகன் சார் வந்து எந்த டைமில் கூப்பிட்டாலுமே கூப்பிட்டு உடனடியாக அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவார். ரெஸ்பாண்ட் பண்ணி நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுப்பாங்க. அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நமக்கு. அதே மாதிரி குருஜி சார் வந்து காலையில் பேசும்போது நம்மளை அறியாமல் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர் அந்த பயம் இருக்கும். அவர் கண்ணை மூடி யோசனை பண்ணி சொல்கிற விவரங்களை வந்து நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். என்ன சொல்லுவாரோ ஒரு எதிர்பார்ப்போடு உட்காந்துட்ருப்போம். அவர் கொஞ்சம் யோசனை பண்ணி அவர் சொல்லும்போது ரொம்ப அழகாக விவரம் நமக்கு பயனுள்ளதான ஒரு விவரமாக இருக்கும். அதே மாதிரி எதுவும் சத்தம் போட்டுவாரோ அப்படி இப்படின்லாம் அதெல்லாம் இல்லை. ரொம்ப யதார்த்தமான நடையில் சிரிச்சுக்கிட்டே பேசும்போது நம்மளை அறியாமையே வந்து அவர் மீது ஒரு ஈர்ப்பு உண்டாகுது. அவர் சொல்கிற விவரங்கள் பயனுள்ளதாக இருக்குது. ALP இடம் பயிற்சி பெற்று நாங்கள் செய்யும் பணி தனக்கும் தனது குடும்பத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் பயனுள்ளதாக அமையும் என்று சிலருக்கு வந்து நல்ல முறையில் அறிவுரை வழங்கவும் நல்ல முறையில் ஆக்கப்பூர்வமான செயல்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதி இதனை பயிலுகிறோம். பயிற்றுவித்த அனைத்து குருமார்களுக்கும் எனது நன்றியை காணிக்கையாக்கி அனைவருக்கும் அதிபதியான குரு pothuvudaimoorrthy சார் அவர்களுக்கு எனது இனிய இதயபூர்வமான வணக்கத்தை சொல்லி நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.